திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 54வது திருப்பதிகம் திருத்தோணிபுரம். திருமுறை 3 81வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். சங்கமரும் முன்கை மடமாதை ஒருபால் உடன் விரும்பி, நல்ல சங்கு வளையல்களெல்லாம் அணிந்திருக்கக்கூடிய முன்கையிலே அந்த இளமை மாறாத மடமாதைனா இளமை மாறாத உமையை ஒருபால் மிக விரும்பி அங்கம் உடல் மேல் உற அணிந்து மாதோர் பாகனாக இருந்து பிணி தீர அருள் செய்யும் எங்கள் பெருமானிடம், பிறவிங்கிற பிணியும் உடல் பிணியும் தீரும்படியாக அருள் செய்யக்கூடிய இடம் இந்த சீர்காழி திருத்தோணிபுரம். திருத்தோணிபுரம் 12 பேருடைய சீர்காழியினுடைய ஒரு பெயர். எனத்தகும் முனை கடலின் முனைந்து அலைகள் வீசி அடிக்கக்கூடிய அந்த கடலிலே முத்தம் முத்துக்களும் துங்கமணி பலவிதமான ரத்தினங்களும் இப்பிகள் அல்ல சிப்பிகளும் மாதிரிலாம் இருந்து கரைக்கு வரு தோணிபுரமாமே. அதெல்லாம் கரையில வந்து ஒதுங்கக்கூடிய வளமையான ஒரு இடம்தான் திருத்தோணிபுரம். சல்லரி, சல்லரினா யாழ். ஏன்னா அது மாதிரி சல்லரி யாழ் அப்படின்னு சொல்றது அந்த யாழினுடைய வகை. முழவம், மொந்தை, குழல், தாளம் அது இயம்ப, இந்த மாதிரி எப்போதும் அந்த திருக்கோவிலிலே ஒரு இசைக்கருவிகளெல்லாம் இயம்ப வாசிக்க, கல் அரிய மாமலையார் பாவை ஒரு பாகம் நிலை செய்து, அந்த இமவான் மகளான உமையை ஒரு பாகமாக. ஏன்னா அந்த தோணிபுரத்திலே முதலே சொல்றார் இல்லையா, அம்மையப்பராக இருந்து அருள் செய்கிறார் இல்லையா மாதோர் பாகனாக. அந்த மாதிரி சுவாமியினுடைய அருள் தான் அம்மை, சிவன் அருள், அருளது அம்மை. அதனால சுவாமி வந்து ஞான வடிவமாகவும் அதிலிருந்து அருளக்கூடிய இந்த மூன்று விதமான இச்சா, கிரியா, ஞானம் அப்படிங்கக்கூடிய அந்தந்த உயிரின் வகைக்கேற்ப செய்யக்கூடிய செயல் செய்து சுவாமி ஞானத்தை கொடுக்கிறார், தன்மையப்படுத்துகிறார். அதுதான் இந்த மாதோர் பாகனா இருக்கக்கூடிய ஒரு தத்துவம். அல் எரி கையேந்தி, அந்த எரியுடைய கனலை கையில ஏந்தி நடமாடு சடை அண்ணல் இடம் என்பார். கையில ஏந்தி திருநடமாடக்கூடிய அந்த அண்ணல் தலைவன் இடம்தான் இது சீர்காழி. சொல்லறிய தொண்டர் துதி செய்ய வளர் தோணிபுரம். எப்படிப்பட்ட வளர் தான் புகழ் வளர்ந்து கொண்டே இருக்குமா சீர்காழியினுடைய. அப்படிப்பட்ட சீர்காழி அது எப்படிப்பட்ட தொண்டர்கள்னா அந்த பெருமையுடைய சொல்லருக்கு அவங்க பெருமையே சொல்ல முடியாத அளவுக்கு பெருமையுடைய தொண்டர்களெல்லாம் வந்து வழிபடக்கூடிய தோணிபுரம். வண்டு அரவு கொன்றை, நல்லா வண்டுகள் மொய்க்கக்கூடிய ரீங்காரம் பண்ணக்கூடிய கொன்றையும், வளர் புன் சடைமேல் வளர் புன்சடை மேல், நல்ல புன்சடை கற்றை சடையில அது எப்போதும் சுவாமியுடைய திருச்சடை அது குறைவே இல்லாத நிறைவார் எப்போதும் வளர்ந்து கொண்டே இருக்குது. மதியம் வைத்து அதில் நிலவும் வைத்து பண்டு அரவு தன் அறையில் ஆர்த்த, பண்டு அரவுன்னா இது வந்து காலப்பழமைக்கு முற்பட்டது இந்த பாம்பு. அதை இடுப்பில் கட்டிட்டு பரமேட்டி மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலோன் காண்கதான் பரமன் பரமேஸ்வரன் பரமேட்டி. பழி தீர கண்டு அரவ ஒன் கடலின் நஞ்சு அமுது உண்ட கடவுள் ஊர். என்ன பழி தீர்துன்னா, சுவாமியை கூப்பிடாம போய் இவங்க பாட்டுக்கு போய் பாற்கடலை கடைஞ்சிட்டாங்க. அப்போ விஷம் வந்தவொடனே என்ன பண்ணுறதுன்னா உடனே ஐயோ பெருமானேன்னு காலில் விழுறாங்க. அப்போ சாமி என்ன பண்ணுறாருன்னா, இது மாதிரி கூப்பிடாதான் பெரியவங்களை வந்து மதிக்காமல் போகிறது கூட ஒரு பழி வந்து சேர்ந்துடும். அது நீ வீட்டில் ஏதாவது ஒரு நல்லதுன்னா முதல்ல பெரியவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் நடக்குது, என்ன அப்படி பண்ணலாமா செய்யலாமான்னு கேட்கணும். அது கூட பழிங்கிறார். இதெல்லாம் ஞானசம்பந்தர் கோட்டிங், இதெல்லாம் கவனமாக கேட்கணும். கண்டு அரவ ஒன் கடலின் நஞ்சம் அமுதுண்ட கடவுள் ஊர் தொண்டர் அவர் மிண்டி வழிபாடு மல்கு தோணிபுரமாமே. அப்படி மிண்டினா இணைந்து, தொண்டர்கள்லாம் எப்பயுமே கூட்ட கூட்டமாக வந்து வழிபாடு செய்யக்கூடிய, மல்குனா நிலைத்து எப்போதும் இருக்கக்கூடிய தோணிபுரமாமே. அப்படிப்பட்ட தோணிபுரம் இந்த ஊர். கொல்லை விடையேறுடைய கோவணவன், எப்படிப்பட்ட கோவண ஆடை உடையவனு. அந்த கொல்லைனா முல்லை நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த காளையப்பர், அதில் வர அது ஆற்றல் அடல் விடையில் வரக்கூடிய கோவண ஆடை கட்டி வரக்கூடிய சிவபெருமான். நா அணவும், அந்த கோவணங்கிறதுக்கு மறைபொருள், அதாவது வேதம், வேத மொழியர், அது ஒரு பொருள். நா அணவும் மாலை ஒல்லை உடையான், நல்ல தேவாரம் திருவாசகமும் பாடக்கூடிய அடியார்களை எப்போதும் நாணவும் நாவால் எப்போதும் அப்பா பாடக்கூடிய அடியோர்களும் அடையலார் அரணம் உள் அழல் விளைத்த பகைத்தவருடைய முப்புறத்தையும் ஒரு அழலால ஒரே ஒரு தீனால, அந்த ஒள் அழல்ங்கிறது ஊழிகால தீ போல வரக்கூடிய அம்பு, அதில் அப்படி விளைத்த வில்லை உடையான், அப்படிப்பட்ட வில்லுடைய பெருமான். மிக விரும்பு பதி மேவி வளர் தொண்டர் சொல்லை அடைவு ஆக இடர்தீர்த்து அருள் செய் தோணிபுரமே. அப்படி அவர் சுவாமி ரொம்ப விரும்பி இருக்கக்கூடிய இந்த கோவில், அப்படி அதில் வரக்கூடிய அதில் மேவினா வரம், அந்த வளர் தொண்டர்கள் மேலும் மேலும் பக்தியில மேற்கொண்டு வளர்ந்த அந்த தொண்டர்கள் அவங்களுடைய சொல்லை, அவங்களுடைய வேண்டுகோளை சுவாமி அதை அப்படியே ஏற்றுக்குறான். அப்படியே அடைவாக ஏற்று இடர் தீர்த்து அவங்க துன்பத்தெல்லாம் தீர்த்து அருள் செய் தோணிபுரமாமே. அப்படிப்பட்ட தோணிபுரம் இது.
தேயும் மதியும் அந்த தேய்பிரையும் சடை இலங்கிட சடையில் வைத்து விலங்கல் மலி, விலங்கல்னா மாலை, மாலையை நல்லா அணிந்து, அது கொன்றை மாலை அணிந்து, காணில்னா காடு, கான்னா காணில் காயும் அடு தின் கரியின் ஈர் உரிவை போர்த்தவன். அப்படியே வர கோபத்தில் வரக்கூடிய அந்த காய்ந்து வருதுன்னு சொல்லுவாங்க, கோபத்தில் வரக்கூடிய அந்த யானையை தோலை பொறிச்சுக்கிட்டான். நினைப்பார் யாரெல்லாம் தன்னையே சுவாமி நினச்சிக்கிட்டே இருக்கவங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்டவர்னா தாய், அம்மா தாய் என நிறைந்தது ஒரு தன்மையார். அப்படியே எங்கும் நிறைஞ்சு இருக்கிறப்பா, நமக்கு தாயும் அழகா இருக்க. நன்மையொடு வாழ்வு தூய மறையாளர் முறை ஓதி நின்ற, எப்போதும் இந்த எந்தெந்த காலத்துல என்னென்ன வேதம் சொல்லணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அப்படி முறையா வேதம் சொல்லக்கூடிய அந்த மறையாளர்கள், அந்த வேத மொழியர்கள், அவங்கெல்லாம் வாழக்கூடிய தோணிபுரமாமே. ஆறாவது பாட்டு. பற்றலர் தம் முப்புறம் எரித்து, சாமியாவும் பற்றவே மாட்டான். அப்படிப்பட்ட முப்புறத்தையும் முப்புராதியும் எரித்து அடி பணிந்தவர்கள் மேலை குற்றம் அதி ஒழித்து, யாரெல்லாம் அப்பாவுடைய திருவடியை பணிகிறாங்களோ அவங்க மேலே இருக்கக்கூடிய குற்றத்தெல்லாம் நீக்கிடுவார் சுவாமி. இப்போ கங்கையில் குளிச்சாதானே உடல் சுத்தமாகவும் பாவம் கழுவும். அப்பாட்ட போய் சுவாமி வழிபட்டால் தானே, இல்லைன்னா முடியாது. அருளு கொள்கையான், அவங்களுக்கெல்லாம் அருளக்கூடிய கொள்கையுடையவர், கருத்துடையவர். வெள்ளில் முதுகானில், வெள்ளில்னா பாடை, அந்த பிணம் வரக்கூடிய பாடை, முதுகானில்னா சுடுகாடு, அது மேலேயே பற்றுடையவராயவர். எப்பா, ஏன்னா பாவம் இந்த குழந்தை, சரி இனிமேலாவது பிறப்பு நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லையில் எமக்கின்பம் செய்த நமக்கு உண்மையிலேயே பெருமான் பெருமான் தான், என்ன சொல்றதுக்கு. பற்றவன் இசைக்கிழவி, நல்ல இசைப்பாடல்கள் எல்லாம் யார் பாடுறாங்கன்னா பாரிடம் அது ஏத்த, பாரிடம்னா பூதங்கள்லாம் பூதகணங்கள்லாம் சுடுகாட்டில் பாடுதான். இவர் ஐயா நான் நடமாடுறார். நடமாடும் துற்ற சடையத்தன், நல்லா அடர்ந்த துற்றன அடர்ந்த சடை உடைய எங்கள் அப்பன் ஊர் திரு ஆலங்காடு. இப்போ ஐயா பாட பாட நமக்கு வந்து காரைக்கால மேற் பாட்டு நான் ஞாபகம் வந்துடுது. எங்கள் அப்பன் ஊர் திரு ஆலங்காடு, ஐயன் ஊர் திரு ஆலங்காடு, அப்படியே சொல்ல சொல்ல அப்பா இன்னும் எப்படி ஆடுவார், அப்படி ஒரு ஆட்டம். அத்தன் அப்ப தலைவன் உரைகின்ற பதி திரு தோணிபுரம். இதுதான் தோணிபுரம், அப்படியே எப்போதும் இருக்கக்கூடியது. பண்ணமரும் நாள் மறையர் நூல் முறை பயின்ற திருமார்பில். அவங்க எப்படின்னா நாலு வேதங்களையும் அந்த பண்பு அமைப்புல எல்லாம் அந்த ஒரே மாதிரி பாடி பாடி ஏற்ற இறக்கம்லாம் அவ்வளோ அழகாக பாடி பாடி வழிபடக்கூடியவங்க. அப்படி இருக்கவங்க. திருமார்பில் பெண்ணமரும் மேனியினார். நல்லா அப்பா மாதோர் பாகனாக உண்மை வைத்திருக்கார்.
தம் பெருமை பேசும் அடியார், சிவபெருமானுடைய பெருமை பேசும், அவங்க பெருமையை பேச மாட்டாங்க. இந்த ஊர்ல மட்டும் எம்பெருமானுடைய பெருமையை தான் பேசக்கூடிய அடியார்கள் இருக்காங்க. அதுதான் ஞானசம்பந்தர் வாக்கு. தம் பெருமை பேசும் அடியார் மெய் தின் அமரும் வல் வினைகள் தீர அருள் செய்தல் உடையான் ஊர். அப்ப என்ன அர்த்தம்? யாரும் நம்மளை பத்தி ஒரே ஒரு வார்த்தை கூட பெருமையாவோ அது தெரியும் அது தெரியும் பேசுனா என்ன கிடைக்கும்? ஒன்று ஒன்று கிடைக்காது. எது கிடைக்காது? வல்வினைகள் தீரும்படியாக அருள் கிடைக்காது, போச்சு. அதான் பெருமானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளை. பெருமானுடைய புகழை பேசாம தம் புகழை பேசி வினையை ஏற்றிக்க கூடாது. இதுதான் ஞானசம்பந்தருடைய வாக்கு. அருள் செய்தல் உடையான் ஊர் துண்ணென விரும்பும் சரியை தொழிலாளர் தோணிபுரமாமே. எப்படிப்பட்ட பணி செய்வாங்கன்னா எல்லாமே முக்தி நெறி கொடுக்கக்கூடிய அந்த சரியை தொழிலையே செய்வாங்க. அது என்ன? வேதம் ஓதுதலும் அப்படியே இறைவனுக்கு ஓமங்கள் எல்லாம் செய்வதும் அந்த முத்திரைகள் எல்லாம் செய்து இறைவனுடைய ஆவாகனம் எல்லாம் இருக்கக்கூடிய தொழிலாளர். பாருங்க, இவங்க கூட தொழிலாளர்ன்றதுல சேர்த்துட்டார் பாருங்க. தோணிபுரமாமே. அதான் சிவ பூசையும் ஒரு பெரிய தொழில். தென் திசை இலங்கை அரையன், அரையன்னா மன்னன், இலங்கை மன்னன் ராவணன். திசைகள் வீரம் விளைவித்து வென்றி இசை புயங்கள், அப்படியே அவன் வீரம் எல்லாம் வந்து யார்கிட்ட காட்டுறது? அப்பாட்ட காட்டலாமா? எல்லாத்தையும் என்ன பண்றாரு? புயங்களை எல்லாம் அடர்த்து அந்த தோல் எல்லாத்தையும் அப்படியே அமைக்கிட்டார். அவனே சுவாமி வந்து அப்புறம் அவருடைய சாமகானங்கிட்டு அருளும் வித்தகன் இடம். பெரிய கெட்டிக்காரன் நம்ம அப்பா வித்தகன். இந்த மாதிரி அருள்றதுல அவருக்கு ஈடு தான். மாய பிறப்பருக்கும் மன்னன், பிறப்பருக்கிறதுல மன்னன் டாப் மோஸ்ட் நம்ம அப்பா. வித்தகன் இடம் சீர் ஒன்று இசை இயல் கிளவி பாட மயில் ஆட வளர் சோலை. எல்லாம் இசைக்கிழவினா அந்த இசை பாடல்கள் எல்லாம் இசையோடு கூடி பாடிக்கிட்டு இருக்காங்களாம். அப்படிப்பட்ட போது மயில்கள் எல்லாம் ஆடக்கூடிய வளர் சோலை துன்று செய்ய வண்டு, இப்படிப்பட்ட மயில்கள் எல்லாம் ஆடக்கூடிய சோலைகளிலே தேன் உள்ள வரக்கூடிய வண்டுகள் எல்லாம் மலி தும்பி முரல், அந்த தும்பி இனங்கள் எல்லாம் ஓசை கொடுக்குமா தேனை சாப்பிட்டு. அப்படிப்பட்ட தோணிபுரமாமே. எப்படிப்பட்ட வர்ணனை பாருங்க. 9வது பாட்டு. நாற்ற மிகு மாமலரின் மேல் அயனும், நாற்றம்னா வாசனையான அந்த தாமரை மலர் இருக்கக்கூடிய பிரம்மனும் நாரணனும் நாராயணரும் நாடி சுவாமி அப்படி தேடி ஆற்றல் அதனால் மிக அளப்பரிய வண்ணம் எரியாகி. அவருடைய ஆற்றல் வந்து அளப்பரிய ஆற்றல். அப்படியே என்ன பண்றாரு? அண்ணாமலையாரா எரி உருவாக திரண்டு நிற்கிறார். எரியாகி ஊற்றமிகு கீழ் உலகும் மேல் உலகும் ஓங்கி எழு தன்மை.
அவர் இருக்கிற இடத்த யாராலையும் கீழே மேலே எல்லா இடமும் நிரம்பி நிற்கிறார். தோற்ற மிக நாளும் அறியான் உறைவு தோணிபுரமாமே. அவர் யாரும் சென்றடையா திருவுடையான். அவர் யாராலையும் அறிய முடியாது. அவரா கண்ணுதலான் தன் கருணை கண்காட்டதான் அடைய முடியும். அது என்ன வேணும்? பக்தி வேணும். பக்தி வலையில் படுவான் காண்க. ஒரு மலை தான் அவரு, ஆனா அன்பின் பிடியில் அகப்படும் மலை. வள்ளலார் சொல்றார் இல்லையா, அது மாதிரி. மூடு துவராடையினார். யார்? பௌத்தர்கள் எல்லாம் உடம்புல மூடி இருப்பாங்க. வேடம் நிலை காட்டும் அமன் ஆதர். அவங்க அப்படி ஒரு நிர்வாணமா வந்தா ஒரு பெரிய ஞானின்னு காட்டிக்குவாங்களாம். அது யாருன்னா சமணர்களும். கேடுபல சொல்லிடுவார். அவங்க வந்து சொல்ற வார்த்தையெல்லாம் நல்லதே கிடையாது, ஒரே தப்பான வழியை தான் சொல்லி தருவாங்க. அம்மொழி கெடுத்து, அந்த மொழி எல்லாத்தையும் நீ கேட்காதீங்க. அடைவி நான் சேர்வது அக்காடு பதியாக நடமாடி, சுடுகாடே தன்னுடைய பதியாக இருந்து கோவிலாக நடமாடக்கூடிய மடமாதொடு இரு காதில் அல்ல, இந்த என்றும் இளமை பொருந்திய உமையோடு இரு காதில், ஒரு காதிலே தோடு ஒரு காதிலே வெண் குழையும் பெய்தவர் தமக்கு உறைவு தோணிபுரமாமே. 11வது பாட்டு. துஞ்சிருளில் நின்று நடமாடி மிகு தோணிபுரம் மேய, நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதன். அப்படிப்பட்ட பெருமான் தோணிபுரத்திலே அருள வந்து அருளி மஞ்சனை, மஞ்சாடும் மலை மங்கனை, அப்படி மஞ்சனைனா வலிமை உடையவனை வணங்கு திருஞான சம்பந்தன சொல் மாலை. அப்படிப்பட்ட இந்த ஞான சம்பந்த பெருமானுடைய இந்த சொன்ன சொல் மாலையை தேவாரத்தை தஞ்சமென நின்று இசை மொழிந்த பெருமானே நீதான் எனக்கு கதி அப்படின்னு நினைந்து யாரெல்லாம் பக்தியா அந்த பாட்டை பாடுறாங்களோ இசை மொழிந்த அடியார்கள் முதல்ல தடுமாற்றம். அப்படியே பெருமானே என்ன இதை செய்யறதா அதை செய்யறதான்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னாலும் சரி, இல்லை ஒரே கிறுகிறுன்னு வருது உடம்புக்கு மயக்கம் வருதா அந்த தடுமாற்றமும் சரி, வஞ்சம் இலர் பா, அதுதான் பெருமை. அவங்கள்ட்ட வந்து பழி உணர்ச்சியோ வஞ்சக உணர்ச்சியோ இல்லாது போய் நல்லா எப்போதும் அன்பு நிறையில இருந்து நெஞ்சம் இருள் நீங்கி அந்த நெஞ்சத்தில் இருக்கக்கூடிய அறியாமையும் நீங்கி அருள் பெற்று வளர்வாரே. அவர்களெல்லாம் சிவபெருமான் திருவருள் பெற்று என்றும் புகழ் நிலைக்க பெருமையோடு மேலும் மேலும் வளர்ந்து வாழ்வார்னு சொல்லி ஆசி பண்ணி சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறார். சிவாயநம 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 சிவாயநம.